மதுரை வாடிப்பட்டியில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாள் அமைச்சர் பி மூர்த்தி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை. மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் திமுக சார்பில் உணர்ச்சி பூர்வமான அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழக வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் வாடிப்பட்டி நகரின் முக்கிய சாலை வழியாக திமுகவினர் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் அங்குள்ள பேரறிஞர் அண்ணாவின் சிலைக்கு அமைச்சர் பி மூர்த்தி மற்றும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் திமுகவை சேர்ந்த பல்வேறு நிலை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். ஒன்றிய கழக நிர்வாகிகள், பேரூர் கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என வாடிப்பட்டி பகுதியில் திரளான கட்சி நிர்வாகிகள் திரண்டு வந்து அண்ணாவுக்கு புகழஞ்சலி செலுத்தியது அப்பகுதியில் மிகுந்த கவனத்தை பெற்றது.